வணக்கம் அன்பு நண்பர்களே. திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை வலுவான கூட்டணி தனக்கு அமைச்சிட்டாங்க. இந்தியா கூட்டணிக்குள்ள அங்கமா இருந்தா கூட தமிழ்நாட்டுல திமுக தான் அந்த கூட்டணிக்கு தலைமை வகிக்கிறாங்க. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் திமுகவுடைய அந்த கூட்டணி கட்சிகள்ல திமுக, காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், அதாவது ரெண்டு கம்யூனிஸ்டுகள், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் அப்படின்னு ஒரு வலுவான கட்சிகள் அவங்க பின்னாடி இருக்கு. அதிமுகவை பொறுத்தவரை பெரிய கூட்டணி அமைக்க முடியாம தடுமாறிட்டு இருந்த நிலைகளை தான் கடந்த காலங்களை நம்ம பார்த்துட்டு இருந்தோம். இது நாள் வரைக்கும் பூவை ஜெகன்மூர்த்தி அவருடைய புரட்சி பாரதம் கட்சியும் எஸ்டிபிஐ கட்சியும் தான் அஇஅதிமுக பக்கம் இருந்தாங்க. ஆனா இந்த ரெண்டு கட்சிகளையும் பொறுத்தவரையுமே பார்த்தோம்னா இதுவரை நாடாளுமன்ற உறுப்பினரா அவங்க ஜெயிச்சது கூட கிடையாது. பெரிய அரசியல் பிரதிநிதித்துவமா எஸ்டிபிஐ எல்லாம் ஒரு சம்ம எம்எல்ஏ எலெக்ஷன் கூட கண்டெஸ்ட் பண்ணி ஜெயிச்சது கிடையாது. எம்எல்ஏ எலெக்ஷன் போட்டியிட்டு தோல்விதான் அடைஞ்சிருக்காங்க. புரட்சி பாரதம் கட்சியினுடைய அதிகபட்ச பலங்கிறது பூவை ஜெகன்மூர்த்தி சட்டமன்ற உறுப்பினரா இருந்திருக்காரு. இந்த மாதிரியான சின்ன கட்சிகள் மட்டும்தான் அதிமுகவோட இருந்துச்சு. இந்நிலையில அதிமுக மிக துல்லியமான ஒரு காய் நகர்த்தல்களை செஞ்சு ரெண்டு பெரிய கட்சிகளோட பேச்சுவார்த்தையை அன்அபிஷியலா தொடங்கியிருக்காங்க அப்படிங்கிற தகவலோட தான் இன்னைக்கு உங்களை சந்திக்க வந்திருக்கேன். வாங்க நம்ம இந்த வீடியோக்குள்ளே போயிடலாம். அதாவது அந்த இருபெரும் கட்சிகள் எதுன்னு பாத்தீங்கன்னா, ஒன்று பாட்டாளி மக்கள் கட்சி, இன்னொன்னு தேசிய முற்போக்கு திராவிட கழகம். இந்த ரெண்டு கட்சிகளோடும் ஒரு மறைமுகமான ஒரு பேச்சுவார்த்தை அன்அபிஷியல் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில எந்த விதமான உத்தரவாதமான ஒரு பேச்சுவார்த்தையா இல்லாம தொடங்கியிருக்காங்க. ஆனா இந்த இடத்துல அதிமுக ஜெயிக்க போதா அல்லது அதிமுகவை மையமா வச்சு பாஜக கிட்ட பேரம் பேசி தேமுதிகவும் பாமகவும் ஜெயிக்க போதா அப்படிங்கக்கூடிய ஒரு சந்தேகம் எழுந்திருக்கு. அப்படி என்ன இந்த சந்தேகம் பிறக்கிறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு தானே கேக்குறீங்க. அஇஅதிமுகவை பொறுத்தவரை தேமுதிகவும் பாமகவும் நம்ம பக்கம் வந்தா வலுவில்லாத இந்த கூட்டணி கொஞ்சம் வலுவா இருக்கும், வட மாவட்டங்கள்ல கட்சி பெரும்பான்மையான இடங்களை பிடிக்கிறதுக்கு வழிகோலா இருக்கும் அப்படின்னு சொல்லி காய் நகர்த்துறாங்க. அந்த வகையில பாமகக்கு கடந்த நாடாளுமன்ற தேர்தல், அதாவது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது நாடாளுமன்ற தேர்தல்ல ஏழு சீட்டுகள் ஒதுக்கியிருந்தாங்க. அதே ஏழு சீட்டுகள் ஒதுக்கப்படும் அப்படிங்கக்கூடிய ஒரு டிமாண்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அந்த கட்சியினுடைய பொதுச் செயலாளராக இப்ப உயர்ந்திருக்காங்க பிரேமலதா விஜயகாந்த். பிரேமலதா விஜயகாந்தை பொறுத்த வரைக்கும் அவங்க அதிமுக நிலைப்பாடு எடுத்தா நான்கு சீட்டுகள் கடந்த பாராளுமன்ற தேர்தல்ல ஒதுக்குறாங்க. அதாவது அப்ப அதிமுக பாஜக எல்லாம் ஒரே கூட்டணிக்குள்ள இருந்தாங்க. இந்த முறை இரண்டு சீட்டு தான் வழங்கப்படும் அப்படின்னு அதிமுக கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா நிக்கிறதாவும் கூறப்படுது. ஆனா அதை பேசி பேசி பேச்சுவார்த்தையில இழுபறியா கொண்டு போய் நான்கு சீட்டுகளுக்கே கொண்டு வந்துடலாம் அப்படின்னு நம்புறாங்க. ஆனா இதற்கிடையில இன்னொரு வகையான கோணமும் இன்னொரு வகையான வியூகமும் சொல்லப்படுது. ஆஹ் தேமுதிகவும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அதிமுகவோட பேச்சுவார்த்தை தொடங்கி இருக்கிறது பின்னாடியே பாஜக கிட்ட அவங்க கேட்கக்கூடிய சில நிர்பந்தங்கள் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நாங்க இந்த பக்கம் பேச்சுவார்த்தையை தொடங்கிட்டோம், இப்ப கூட உங்க பக்கம் வர தயாரா இருக்கோம், ஆனா எங்களுக்கு சில டிமாண்ட்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அது என்ன டிமாண்ட்ஸ் அப்படின்னு பார்த்தாங்கன்னா, பாட்டாளி மக்கள் கட்சியை பொறுத்தவரை அதனுடைய அன்புமணி ராமதாஸ் அன்புமணி ராமதாஸ் எப்படியும் வெற்றி பெற்று விடலாம் அப்படின்னு கணக்கு போடுறாரு. அவர் வந்து பாஜக அணியில இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், அதிமுக அணியில இருந்தாலும் நம்ம ஜெயிச்சிருவோம், ஏன்னா கம்யூனலா வன்னியர்கள் நமக்கு பெரும்பான்மையா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கக்கூடிய ஒரு வியூகம் அவர் வகுக்கிறாரு. அப்படி தான் ஜெயிச்சுட்டா பாஜக கூட்டணிக்குள்ள தான் போய் தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கிறதாவும், தனக்கு தான் ஜெயிச்சுட்டா மத்திய இணையமைச்சர் பதவியோ மத்திய அமைச்சர் பதவியோ வழங்கணும். ஏற்கனவே நான் சுகாதாரத்துறையில மத்திய அமைச்சரா இருந்தவன், அந்த அனுபவம் எனக்கு இருக்கு, நான் ஒரு மருத்துவருங்கிற முறையில எனக்கு மத்திய அமைச்சர் பதவி வழங்குனா நாங்க வந்து அதாவது ஒரு கட்சி அதாவது ஒரு ஒரு சீட்டு ஜெயிச்சா கூட எங்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி தந்தா தமிழ்நாட்டுல பாஜகவுக்கு தோள் கொடுக்க தயாரா இருக்கும் அப்படின்னு சொல்லி பாட்டாளி மக்கள் கட்சி கிட்ட இருந்து பாஜகவுக்கு ஒரு டிமாண்ட் வச்சிருக்காங்க. அதே நேரத்துல அந்த டிமாண்ட் நடக்கலாம் நடக்காம போகலாம் அப்படிங்கிறதுக்காக இன்னொரு பக்கத்துல அதிமுக கூடயும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கத்துல தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை பொறுத்த வரைக்கும் நாடாளுமன்ற தேர்தலை நாங்க பாஜக கூட சந்திக்க தயாரா இருக்கோம், ஆனா விரைவிலேயே ராஜ்யசபாவுக்கான ஒரு தேர்தல் வர இருக்கு. ஒரு முறை சுழற்சி முறையில காலி இடங்கள் வரும், அந்த காலி இடங்களுக்கு தேர்தல் நடத்துவாங்க. அப்படி தேர்தல் விரைவிலேயே வர இருக்கு. எங்களை ஏதாவது ஒரு மாநிலத்தில இருந்து பிரதிநிதித்துவம் கொடுத்து எங்கள் கட்சியில ஒருத்தரை ராஜ்யசபா உறுப்பினர் ஆக்கணும். அப்படி உறுப்பினர் ஆக்கினா நாங்க பாராளுமன்ற தேர்தலில் பாஜகவோட சேர்ந்து தேர்தலை சந்திக்க தயாரா இருக்கோம் அப்படின்னு பிரேமலதா விஜயகாந்த் ஸ்ட்ரிக்டா ஒரு பொதுச் செயலாளர்ங்கிற முறையில அவங்க அப்படி ஒரு வேண்டுகோளை வச்சிருக்காங்க. இது ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய இடியாப்ப சிக்கல்ல பாஜக வந்து யோசிக்கிறாங்க. ஒன்றுல அன்புமணி மத்திய அமைச்சர் பதவி கேட்கிறாரு, இல்லையா தேமுதிகவினுடைய சார்பில் ஒருத்தருக்கு ராஜ்யசபா எம்பி கேட்கறாங்க. அது ஒருவர் பிரேமலதா விஜயகாந்தா இருக்கலாம் அல்லது சுதீஷா இருக்கலாம், எல் கே சுதீஷா இருக்கலாம். அங்க வேற உழைக்கிறவர்களுக்கு கொடுக்கறதுக்காக யாரும் இல்ல. சோ அப்ப அந்த மாதிரியான ஒரு குழப்பமான சூழல்ல பாஜக இருக்கிறது. இந்த நேரத்துல அதிமுக கிட்ட இவர்கள் மறைமுகமாக ஒரு பேச்சுவார்த்தையும் தொடங்கியிருக்காங்க. சோ இப்ப அதிமுகவிடம் நடக்கக்கூடிய இந்த பேச்சுவார்த்தைங்கிறது அவங்க அதிமுக கூட்டணிக்குள்ளதான் போக போறாங்களா அப்படிங்கிறத தாண்டி பாஜக கிட்ட எங்களை அதிமுகவும் நெருங்கிருச்சு பேசிட்டு தாங்க இருக்கோம் அப்படிங்கக்கூடிய ஒரு எண்ணத்தை எதிர்பார்ப்பை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி அதிமுக என்ன வகையான ஷூரிட்டி கொடுத்து பாமகவையும் தேமுதிகவையும் தக்க வைக்க போகும் அப்படிங்கிறது எடப்பாடி பழனிசாமிக்கும் அவர்கள் அமைத்திருக்கக்கூடிய அந்த குழுவுக்கு மட்டுமே தெரிந்த ரகசியம். அஇஅதிமுக அந்த காய் நகர்த்தல்ல ஜெயிக்குமா அல்லது தேமுதிக பாட்டாளி மக்கள் கட்சி தங்களுடைய துல்லியமான காய் நகர்த்தல்களால பாஜக கிட்ட தங்களுடைய இலக்குகளை கேட்டு பெற்றுக்கொள்ளுமா என்பதை காலம் தீர்மானிக்கும். இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. மீண்டும் ஒரு நல்ல காணொலியில் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்கள் சுவாமிநாதன், ஊடகவியலாளர்.